லஅல்லக்கும் தத்தகூன். ஏன் நோன்பை கடமையாக்கினோம்? இறையச்சத்தை உங்களுக்கு தருவதற்காக, இறையச்சம் உங்களுக்கு வருவதற்காக. நோன்புக்கும் இறையச்சத்திற்கும் என்ன சம்பந்தம்? வேற எந்த இபாதத்தால் எடுத்து பாருங்கள். தொழுகையை சொல்லுகின்ற போது சாதாரணமா சொல்லுவாங்க, தொழுக அவ்வளவுதான். அதுக்கு என்ன நோக்கம் அல்லாஹ் சொன்னானா, நீங்கள் தொழுதால் உங்களுக்கு இது கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, ஜக்காத்துக்கு சொல்லவில்லை, ஹஜ்ஜுக்கு சொல்லவில்லை. ஆனால் நோன்புக்கு மட்டும் ஏன் சொல்லுகின்றான்? நோன்புக்கு மட்டும் சொல்ல காரணம் என்ன என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தக்குவா என்றால் என்ன, நோன்பு என்றால் என்ன? இதை ரெண்டையும் நம்ம முதல்ல விளங்கினாதான் இந்த ரெண்டுக்கு மத்தியில் எப்படி ஒரு தொடர்பை ஏற்படுத்துகின்றான் அல்லாஹ். இது இரண்டுக்கு மத்தியில் எப்படி அல்லாஹ் தாலா ஒரு தொடர்பை ஏற்படுத்துகின்றான் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நோன்பு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், நமக்கு முன் வாழ்ந்த சமூகத்தின் மீது நோன்பு கடமை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லவா? அவர்களுக்கு எப்படி நோன்பு இருந்தது தெரியணும்ல. அதாவது குர்ஆனில் வரக்கூடிய வாசகங்கள், சில வாசகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கமா என்ற வாசகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் போல என்ற அர்த்தம். போல என்று சொல்லுகின்ற போது இவரை போல இவர் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில சொல்லலாம்? இவருக்கு ரெண்டு கை இருக்கும், இவருக்கு ரெண்டு கை இருக்கும். இந்த மனிதரை போல அப்படின்னு சொல்ல உதாரணம் தெரிஞ்சு நமக்கு, இந்த மனிதனை இப்படிதான் இருப்பான். அப்ப நோன்பு என்று சொன்னால் போல என்பது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒத்து வராது. ஒரு ஒரு பர்சன்ட் அந்த பெயர் அளவிலேயோ. இப்ப இவரை போல இவர் சொல்ல முடியுமா? இவர்கிட்ட இருக்க குணம் இவர்கிட்ட இருக்காது, இவர்கிட்ட இருக்க குணம் அவர்கிட்ட இருக்காது. அவருடைய உடல் வாகுகள் வேறு, இவருடைய உடல் வாகுகள் வேறு. ஆனால் இரண்டு கை, இரண்டு கால், இரண்டு கண், ஒரு வாய், ஒரு மூக்கு, இரண்டு காது இருக்கதான் செய்யும். இதை போல என்று சொல்லுவோம். மிசில், மிசில் என்று சொன்னால் அல்லாஹ் இப்படி சொல்லியிருந்தால் நமக்கும் அவங்களுக்கும் ஒரே போல் நோன்பு. லைஸ கமிஸ்லி ஷையுன், அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகின்ற போது எனக்கு உதாரணம் எதுவுமே கிடையாது, எனக்கு ஒப்பாக இந்த உலகத்தில் எதையும் கொண்டு நிறுத்த முடியாது. அது மிசில், அது அல்லாஹ் இங்கு சொல்லவில்லை. அப்ப போல, அப்ப என்ன நமக்கும் அவங்களுக்கு உண்டான நோன்புக்கு வித்தியாசம், அவர்களுக்கு நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டது என்பதெல்லாம் நாம் கொஞ்சம் சற்று சிந்த சிந்திச்சு பார்த்தால் போதும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர்கள் குழந்தை பெற்றதற்கு பின்னால் அவர்களிடத்தில் கேட்க மக்கள் வருகின்றார்கள், இன்னி நதர்து ரஹ்மானி, என்னுடைய ரப்புக்காக வேண்டி, என்ன ரஹ்மானுக்காக வேண்டி நான் நேர்ச்சை செய்திருக்கின்றேன் சௌமன், ஒரு நோன்பை.
என்ன சொல்றாங்க? ஒரு நோன்பை நான் நேர்ச்சை செய்திருக்கின்றேன். ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா, நான் எந்த மனிதனிடத்தில் பேச மாட்டேன் இன்று. அவங்களுடைய காலத்தில் நோன்பு எதுங்க? யாரிடத்திலும் பேசுவது கிடையாது. யாரிடத்திலும் பேசுவதற்கு பேர் நோன்பு. அப்பதான் சொன்னேன், தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் ஒத்து வராது. போல என்றால் அதே பேர்ல ஒத்து வரலாம், செயலில் ஒத்து வராது. அப்ப நம்முடைய நோன்பு எப்படி? சுபுஹுடைய நேரத்தில் இருந்து மகரிபு வரையும் உண்ணாமல் பருகாமல் இருப்பது மட்டும் நோன்பல்ல. உண்ணாமல் பருகாமல் இருப்பது மட்டும் நோன்பல்ல. சில சில விஷயங்களை பார்க்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கீபத் அதாவது கோல் மூட்டக்கூடாது, பொய் சத்தியம் செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. இதெல்லாம் ஹதீஸில் வருகின்ற விஷயங்கள். இதெல்லாம் சொன்னால் நம்முடைய நோன்பு ஆட்டோமேட்டிக்காக எந்த வித இல்லாமல் திறந்து விடும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், நான் நோம்பாளி தாங்க, ஆனா கடையில உட்கார்ந்தோ வீட்டுல உட்கார்ந்தோ ஒருவரை பற்றி புறம் பேசினால் நம்முடைய நோன்பு ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும்? நம்ம பட்டினியா தான் இருக்கணும். லைஃப் அதான் யதார்த்தமாக. அப்ப நம்ம யாரை பற்றியும் கோல் புறம் எதுவுமே பேசக்கூடாது. அல்லாஹுக்காக வேண்டி எல்லாவற்றையும் தடுத்துக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய நோன்பு. அவங்க நோன்பு என்னங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் நோன்பு எப்படி இருந்தாங்க? ஒரே ஒரு நாள் யாருக்கும் நான் பேச மாட்டேன், அதற்கு பெயர் நோன்புதான். அப்ப நமக்கு முன்பார்ந்த சமூகத்தார்கள் இப்படிதான் நோன்பு. பெயர் வந்தால் நோன்பு என்று வைத்துக் கொள்ளலாம். சோம் சோம் என்று சொன்னால் தடுத்துக் கொள்ளுதல், சாயும் தடுத்துக் கொள்ளக்கூடியவர். இதான் யதார்த்தமாக நோன்புக்கு உண்டான விளக்கம். அப்ப நோன்பு என்றால் என்ன, தக்குவா என்றால் என்ன? பஸ் நோன்பை பார்ப்போம். மாஹுவ சியாம், நோன்பு என்று எதை சொல்லுவோம்? நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? நோன்பு என்று சொன்னால் எப்படி நினைத்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், நாம் நினைப்பதை விட நம்முடைய மார்க்கம் எதை நமக்கு கற்றுத் தருகிறது நோன்பு என்று அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அல் இம்சாக்கு அனில் முஃப்திராத்து மின் அக்கலி ஒரு ஷராபி வகைருகா. சாப்பிடுவது, குடிப்பது, இன்னும் சில விடயங்கள் திருமணம் முடித்தவர்களுக்கு தெரியும். அது போன்ற விடயங்களை செய்யாமல் தவிர்த்து கொள்ளுதல். எப்ப இருந்து? வக்கத்தில் துலாயில் ஃபஜரி ஹத்தா முருபு ஷம்சி, ஃபஜருடைய நேரத்தில் இருந்து மகரிபுடைய நேரம் வரை என்ன செய்யணுங்க? எதுவுமே செய்யாம இருக்கணும். எப்படி? மா நிய்யத்தி, அங்க மெயின் எதுங்க? நிய்யத்துடன். ஒருத்தர் நிய்யத்து வைக்கல, சாயும், அப்படி இருந்தாதான் அவர் நோம்பாளி. நிய்யத்துனா என்னங்க? நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான ஹாதி சனத்தி லில்லாஹி தாலா, இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை இப்படி சொல்லணும். அதாவாக இங்க ஒருத்தர் அதாவாக சொல்லல, அதான் என்ன, இந்த நேரம் நம்ம கடமையாக இருக்கக்கூடியது. இப்ப நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான ஹாதி சனத்தி லில்லாஹி தஆலா இப்படி சொல்லுகின்றவர் என்ன செய்யணுங்க? நிய்யத்தை வாயினாலும் உள்ளத்தினாலும் உறுதி கொண்டு சொல்ல வேண்டும். எப்பையிலிருந்து மகரிபுடைய நம்ம நோன்பு திறந்து பாத்தீங்களா, அப்பையிலிருந்து சொல்லிக்கலாம். அப்பையிலிருந்து சொல்லி சுபுகு நேரம் வரை சாப்பிடலாம் சாப்பிடலாம், பிரச்சனை கிடையாது. அந்த நேரம் வந்த உடனே அது அங்கிருந்து ஆக்டிவேட். ஆனா நம்ம இந்த நிய்யத்தை சொல்லாம எதுவுமே செய்யாம நான் ரமலான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூடிருமான்னு கேட்டா கூடாது. ஏன்? அதாவாக அதாவாக நோன்பை பிடிக்குகின்றேன் அப்படின்னா இன்றைய நோன்பு என் மீது கடமையாக இருக்கக்கூடிய நோன்பு. அப்ப நீ அந்த அதா என்று சொல்லவில்லை என்று சொன்னா கலாவான நோன்பா? பல கேள்விகள் உள்ளுக்கு வந்துடும். அப்ப ரமலானுடைய நோன்புக்கு நிய்யத்தை வைத்தாக வேண்டும். நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், மல்லம் யுபையித்து சியாம கப்லல் ஃபஜர், ஃபஜருக்கு முன்னால் இரவிலே யாரு நிய்யத்து வைக்கவில்லை பலா சியாம லஹு, அவருக்கு நோன்பே கிடையாது. அப்ப இரவிலிருந்து சுபுக்குள்ள என்ன செஞ்சிருந்தீங்க? நிய்யத்து வைக்கணும் ஃபர்லான நோன்பாக இருந்தால். அப்ப ரமலான் ஃபர்லு தானே, சுன்னத்து இல்லையே. சுன்னத்தான நோன்பாக இருந்தால் நீங்கள் லுகா தொழுகை வரை எதுவுமே சாப்பிடாம இருந்தால் நீங்க வைத்துக் கொள்ளலாம். சுன்னத்தான நோன்பு எதையுமே வாய்ப்பு கிடைக்கல, பன்னெண்டு மணி சாப்பிடாம இருந்துட்டீங்க, பச்சை தண்ணி கூட வாயில படல, அப்ப சரி இன்ஷா அல்லாஹ் நான் சுன்னத்தான நோன்பு வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சிடலாம். ஆனா ஃபர்தான நோன்புக்கு இரவில கண்டிப்பாக மகரிபிலிருந்து ஃபஜருக்குள்ள நீங்க நிய்யத்து வச்சாதான் அது நோன்பாக கணிக்கப்படும். இல்லை என்று சொன்னால் அது நோன்பாக கணிக்கப்பட மாட்டாது. ஏன் என்று சொன்னால் அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக நமக்கு சொல்லிவிட்டார்கள். நிய்யத்து இருந்தால்தான் நோன்பு, நிய்யத்து இல்லை என்று சொன்னால் அது மையத்திற்கு சமம். மையத்து வந்து நிய்யத்தை வைக்காது, தெரியும்ல? மையத்துக்கு நிய்யத்து தெரியாது. நம்மெல்லாம் உயிரோடு இல்லை, உயிரோடு இருக்கக்கூடியவர்கள். நாம் நிய்யத்து வைக்க வேண்டும். ஒவ்வொரு இபாத இபாதாத்து வணக்க வழிபாடுகளிலும் நிய்யத்து இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் சொன்னார்கள், இன்னமல் அமால் பின் நிய்யா, உங்கள் அமல்கள் எல்லாம் நிய்யத்தை கொண்டேதான் சரி செய்யப்படுகின்றது. உங்கள் நிய்யத்து வெளியே என்ன இருக்கு?